ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இயற்கையான ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ தான் பார்க்குறோம். சரிங்களா? என்னம்மா நீ பிடிச்ச மாதிரின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, என்ன தீமன் அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அதை தான் சொல்கிறேன் வாங்க. நம்ம தோட்டத்தில் பச்சைக்கிளி வந்து நேச்சுரலாக அந்த பழத்தை கொத்தி கொத்தி சாப்பிட்றதே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதை சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த மாதிரி இயற்கையாக பார்க்கறது அப்படின்றது வந்து இப்போலாம் அது ஒரு நடக்காத காரியம், கனவுல மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ரியலா நான் பார்த்ததை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கண்டிப்பா அந்த மாதிரிலாம் பிடிக்கும். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஏன்னா மதிய டைம்ல இப்பெல்லாம் நிறைய வெயிலா இருக்குது. அதுவும் இந்த ஆடி மாசத்துலலாம் மழை தான் பெய்யும் அந்த டைம் எல்லாம். ஆனா இப்ப அந்த மழைன்ற பேச்சுக்கே இடம் இல்லாத ஃபுல்லா வெயில் அடிக்குது. அப்படியே சும்மா வெளியே போனாவே கண்ணுலாம் ஏதோ நம்மளுக்கு இந்த புழு நிண்டி போற மாதிரி மினு மினு மினுன்னு தெரியுது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது சரி பாவம் அந்த மாடுங்கள்லாம் நம்ம வாய் இருக்கிற ஜீவன் சொல்லிடுறோம், மாடுங்கள்லாம் பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மாடுங்களுக்கெல்லாம் மதியம் தண்ணி காமிச்சு எல்லாம் ஒவ்வொன்றா பிடிச்சி நிழல்ல கட்டிட்டு இருந்தேன். அப்பதான் அந்த சம்பவம் நடந்துச்சு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரே சவுண்டு, நமக்கு பயங்கரமான சவுண்டு, இந்த கிளிங்க கொஞ்சிட்டு விளையாடுற சவுண்டு. சரிங்களா? அப்புறம் சரி மாடுலாம் புடிச்சு கட்டிட்டு மாட்டுக்கு தட்டை எடுத்து போடலாம் அப்படின்னும் போது தான் இந்த சவுண்டுங்க நம்ம காதை வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரிலாம் நேச்சுரலான சவுண்டு. சரிங்களா? அப்புறம் சரி எல்லாம் புடிச்சு கட்டிட்டு சரி தட்டை இருக்கலாம்னு போகும்போது தான் அதை பார்த்தேன். அப்புறம் அந்த சவுண்டு பார்த்து சரி நான் போகும்போதெல்லாம் நம்ம கண்ணு வந்து நாலாம் பக்கம் வைப்போம். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஏமாந்தா நம்ம படையப்பா நம்ம முன்னாடி வந்துடுவாரு, இல்ல நம்ம கிராஸ் பண்ணி போவாரு. அதனால நான் என்ன பண்ணுவேன், சரின்னு சொல்லிட்டு கண்ணு வந்து எல்லாத்தாவும் போகும். போகும்போது என்னடா கொய்யா குச்சி ஏதோ ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுதான் அங்க ஒரு நம்ம ப ஆளு ஒருத்தர் சும்மா அழகா ஒரு கிளி, பச்சை கிளி ஒண்ணு சும்மா கொத்தி கொத்தி சாப்பிட்டு இருந்துச்சு. எனக்கு அதை பார்த்த உடனே ரொம்பவே எல்லையில்லா சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப பிடிக்கும் நமக்கு. நமக்கு பிடிச்ச விஷயத்த வந்து நம்ம எதிர்பாராத நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. எனக்கு அந்த மாதிரிதான் சந்தோஷமாயிடுச்சு. அம்மா குடு குடு குடுன்னு வீட்டுக்கு ஓடி வந்து அதுக்கப்புறம் போன் எடுத்துன்னு போயிட்டு நான் வீடியோ போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கும் பயம், நம்ம என்னடா வீடியோ எடுக்கிறத பார்த்து அது வந்து எஸ் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்க பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி பசங்க வந்தா காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்தேன். அப்புறம் பயந்துட்டே எடுத்தேன். அது என்னடான்னா அந்த இலைங்களுக்குள்ள மறைச்சிட்டு தெரியவே அந்த பக்கம் போனா ஓடிருமா அப்படின்ற பயம் வேற நமக்கு. அப்புறம் ஒரு வழியா அதை அப்படியே அசாது நம்ம பாக்குறது, அதுவும் பார்த்துருச்சு. என்னடா யாரா ஒரு ஆளு நம்மள வாட்ச் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்துனே இருந்துச்சு. நீ வாட்ச் பண்ணா மட்டும் நான் வந்து போயிருவேனா, எனக்கு வேணுன்றதை நான் எடுத்துன்னு தான் போவோன்ற மாதிரி அது சாப்பிட்டுருந்துச்சு. நானும் சரி நீ உனக்கு வேணுன்றவ நீ சாப்பிடு, காசா பணமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியா அது சாப்பிட்ற அழகை பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அது என்ன ஒரு முறை முறைக்குது, அங்க ஒரு கொறி கொறிக்குது. இப்படியே ரொம்ப நேரமா முறையும் கொறியுமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நீ இப்படியே என்ன முறைச்சிட்டு கொறிச்சிட்டு இரு, ஆனா நீ கொஞ்சம் அழகா எனக்கு போஸ் மட்டும் கொடுத்துரு அப்படின்னா அது நல்லா அழகா போஸ் கொடுத்துருந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அது சாப்பிட்றது வந்து அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு பார்க்கவே, ரொம்பவே கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதுவும் எனக்கு பயம், எங்கடா பறந்துருமான்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம போனது மாட்டுக்கு தட்டை இருக்க, தட்டை இருக்கிறத விட்டு என்ன வேலை செஞ்சிருக்கிறோம் பாருங்க. அப்புறம் அதுவும் சாப்பிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துல வந்து அது வந்து எனக்கு போதும்டா சாமின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு. அப்புறம் பார்த்தா அதை சாப்பிட்ட ப கொய்யா பழத்தை பார்த்தா பாதி பழம் கிட்டத்தட்ட கால்வாசி பழத்துக்கு மேல சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதை அறுத்துட்டேன் நான். அப்புறம் தான் சரி வேற ஏதாவது இருக்குமா பழம் த திரண்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுச்சு, காய் ஃபுல்லா பச்சையாவே இருக்குது. ஆனா ஒவ்வொன்றும் வந்து அது வாய் வைக்காத பழமே இல்லை, கொஞ்சம் தரமா இருக்குது எல்லாம். இதுவும் கொத்திடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பழமும் சரி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொரு ரெண்டு மூணு பழமும் அதே மாதிரிதான் கொத்திட்டு இருந்துச்சு. அப்புறம் சரி போ, நீ சாப்பிட்ட வரைக்கும் உனக்கு போதும், உனக்கு பாதி எனக்கு பாதின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்து நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா பார்த்தோம் வச்சுக்கோயேன், காய் ஃபுல்லா பச்சையாவே இருக்குது, பழம் கொஞ்சம் கூட அந்த பழம் கலரே தெரியல. ஆனா அந்த காய் ஃபுல்லாவே எல்லாமே கிளி வந்து வாய் வைக்காத காயே இல்லை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு காயும் எடுத்து பார்க்கவும் எல்லா காயுமே பாருங்க ஆல்ரெடி அதுக்கு முன்ன ஒண்ணு சாப்பிட்டு முடிச்சிட்டு இருக்குது. கடைசியில இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்டிங் பார்த்து இது டேஸ்ட் நல்லா போல இருக்கு, அதுக்கு போயிட்டு இருக்குது. அப்புறம் இதையும் வாய் வச்சிருந்துச்சு. அப்புறம் இதையும் அறுத்துட்டு அப்புறம் இன்னும் ஏதாவது இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கலரே சுத்தமா வரல, வெறும் பச்சையாவே இருக்குது. அப்பயும் வந்து வாய் வச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு இனி விட்டா வேலைக்கு ஆகாது, அவங்க பங்கு போதும் முடிஞ்சுச்சு, இப்ப நம்ம பங்கு அறுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அறுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நேச்சுரலா கொய்யாப்பழம் பறிச்சு சாப்பிட பிடிக்குமான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி நேச்சுரலா பச்சைக்கிளி வந்து அந்த சாப்பிட்ற அழகை ரசிச்சது உண்டா, இல்லை இந்த உங்களுக்கு இந்த மாதிரி நேச்சுரலா பிடிக்குமா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மலாம் பச்சைக்கிளி வந்து உம் பாக்குறது அப்படின்றது வந்து எப்பன்னா நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அந்த ஜோசிக்காரங்க வந்து பாக்ஸ்க்குள்ள அடிச்சு பச்சைக்கிளி எடுத்துன்னு வருவாங்க. அப்ப பார்த்தா வச்சுக்கோ, அந்த பச்சைக்கிளியை பார்த்தாவே ஏதோ பெரிய நம்ம சாதனை பண்ணிட்ட மாதிரி நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். எனக்கெல்லாம் அப்படிதான். அந்த ஜோசிக்கார் வந்தாங்கன்னா அந்த ஜோசிக்கார் பின்னாடியே கொஞ்சம் தூரம் நம்ம தெருவை தாண்டி போற வரைக்குமே அந்த ஜோசி பின்னாடியே போவோம். ஏன்னா அந்த கிளியை பார்க்கறதுக்கோசரம். அந்த மாதிரிலாம் இருந்துட்டு நம்ம இப்ப நேச்சுரலா இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பச்சைக்கிளி பிடிக்குமா, இல்ல பச்சைக்கிளி இந்த மாதிரி ரியலா இருக்கிற அந்த ஒரு லைஃப் பிடிக்குமா அப்படின்றதே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த பழத்தை எடுத்துட்டு வந்து அந்த கிளி கொத்தனை மட்டும் அறுத்துட்டு பார்த்தா சூப்பரா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.